வணக்கம். நான் உங்கள் கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டியர் குடும்பனார், கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கத்தினுடைய தலைவர் என்று விடுக்கக்கூடிய அறிவிப்பு என்னவென்றால், கடந்த மூன்று நாட்களாக சமூக வலைதளங்களில் நெல்லையில் கவின் என்ற ஒரு இளைஞர் ஆணவ படுகொலை செய்துவிட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். நம்ம இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து இது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பல விழிப்புணர்வுகளை தொடர்ந்து நம்ம தான் நம்ம சங்கம் மட்டும்தான் சொல்லி வந்துக்கிட்டே இருக்குது. மற்ற சங்கங்களுக்கு முன் உதாரணமாக நம்ம சங்கம் தான் இருந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம சங்கத்தினுடைய கொள்கை கோட்பாட்டோடு நடந்திருந்தால் இது மாதிரியான சம்பவங்கள் வந்திருக்காது. ஆனால் இந்த படுகொலை சம்பவத்தை பைய மையப்படுத்தி கலப்பு திருமணம்லாம் செஞ்சிருக்கக்கூடாது, காதலிச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கும் இது மாதிரி க திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய மாற்று சமூக தலைவர்களுக்கும் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் ஒரு தராதரம் வேணாமா? நீ கலப்பு திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இந்த தேவேந்திரகுல வேளாளருக்கு சொல்கிறதா? இதெல்லாம் செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். சில சமுதாயத்தில் சில சமூகத்தில் எல்லாம் இந்த காதலிச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். டேய், ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிலிருந்து கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம்ன்ற ஒரு சங்கத்தை நடத்தி கலப்பு திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்கிறது பதிவு பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? உன் பண்பாட்டு தளம் வேறு, எங்கள் எங்களுடைய பண்பாட்டு தளம் வேறு. உன் பண்பாடு தளத்திற்கும் எங்களுடைய பண்பாடு தளத்திற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. நாங்கள் பெண் எடுக்கக்கூடாது, பெண்ணு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம் உங்கள் சமுதாயத்துகளில். புரிஞ்சுக்கிட்டியா? ஒரு தராதரம் வேணும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலகட்டத்திலிருந்தே கலப்பு இருக்கக்கூடாது, கலப்பு திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சமூக வலைதளத்தில் எங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு விழிப்புணர்வு செய்து வந்துக்கிட்டு இருக்கோம். அதையும் மீறி பல தவறுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் தவறு நடக்குதுன்னா, கலப்பு திருமணம் செஞ்சால் அரசு விலை கொடுக்குறோம், பணம் கொடுக்குறோம்னு சொல்லி அரசு ஊக்குவிக்குது. அப்போ இது மாதிரி கொலைகள் கொலைகள் வந்து நடக்கிறத வந்து கவர்மெண்ட் வேடிக்கையும் பார்க்குது. குறிப்பாக சொல்கிறேன் நான், வட தமிழகத்தில் சொல்கிறேன் நான், கலப்பு திருமணம் செஞ்சால் பணம் ரூபா அப்படின்னு கவர்மெண்ட்டு வச்சுருக்குது. பாமக கட்சி எத்தனை தடவை திமுக அண்ணா அறிஞர் அண்ணாதுரை காலகட்டத்திலேருந்து திமுக அதிமுகவோட மாறி மாறி கூட்டணி இருந்து அமைச்சரவையில் பங்கு பெற்று அங்கே எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க. இந்த கலப்பு திருமணம் செஞ்சால் பணம் கொடுக்குறது, ரூபா கொடுக்குறன்றதை அதை அந்த ஜீவோவை எதிர்த்து என்னைக்காவது சட்டமன்றத்தில் பேசியிருப்பாங்களா? பாராளுமன்றத்தில் பேசியிருப்பாங்களா?
ஏன் இதே மாற்று சமூகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ கலப்பு திருமணம் செஞ்சால் அரசு வேலையும் ரூபாயும் கொடுக்குறத இது இந்த ஜீவோவை ரத்து பண்ண செய்ய சொல்லி என்னைக்காவது குரல் கொடுத்துருப்பாங்களா? இங்கே நூதன முறையில் இடஒதுக்கீடை வந்து அபகரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கவின்ற இளைஞர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கான். அவன் வந்து ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கன்னு சொல்கிறான். இந்த மாதிரி தரமாக தரம் வாய்ந்த திறமை வாய்ந்த தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களை வந்து குறிப்பிட்டு தேர்ந்தெடுக்கிறார்கள். எப்படியாவது வாழ்க்கையில் செட்டில் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி அவன் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவன். இது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் நாம் தொடர்ந்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்கிறோம். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திலே திருமணம் முடிக்கணும், வேறு சமுதாயத்தில் திருமணம் முடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் சமூக வலைதளத்தில் பயன் பயன் விழிப்புணர்வு செய்து வந்துக்கிட்டு இருக்கோம். மாற்று சமுதாயத்தில் பெண்கள் விரும்பியே வந்தாலும் நீ சமுதாயத்தை தான் முன்னேற்றணும். சமுதாயம் ரொம்ப மிக மிக பின்தங்கி இருக்குது, பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்குது, கல்வி வேலைவாய்ப்பில் ரொம்ப பின்தங்கி இருக்குது. இந்த சமுதாயத்தை சமப்படுத்திட்டு நீ அடுத்து மாற்று சமுதாயத்தில் திருமணம் முடிக்கிறதா முடிக்கலையா அப்படின்றது நீ யோசிக்கணும். பல சமுதாய தலைவர்களை உண்மை முன் உதாரணமாக எடுக்கலாம். சமுதாயத்துக்காண்டி கடைசி வரையும் திருமணம் முடிக்காத முத்துராமலிங்க தேவர் இருந்திருக்கிறாரு, கர்ம வீரர் காமராஜர் இருந்திருக்கிறாரு, இன்னும் எத்தனையோ தலைவர்கள் ஆன்மீகவாதிகள் தங்களுடைய சமுதாயத்தை முன்னேற்றம்ன்ற ஒரு காரணத்திற்காகவே பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்திருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியாதா? இன்னொரு சாதிக்காரன் வந்து இந்த சாதிக்கு வந்து நீங்கள் காதலிச்சிருக்கக்கூடாது, திருமணம் செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கேவலமாக தெரியலையா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயங்களே? ஏய், ஒரு தராதரம் வேணாமா? நீ வந்து எங்கள் சமுதாயத்தில் வந்து நீ காதலிச்சிருக்கக்கூடாது, திருமணம் அந்த பிள்ளையை காதலிச்சு காதலை விட்டுருந்தா அந்த படுகொலை நடந்திருக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த விதத்துலடா நியாயம்? உன் பண்பாடு தரனடா, உன்னுடைய நாகரிகத்தில் தரனடா, உன்னுடைய குல தொழில் என்னடா அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். நம்ம கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை சங்கம். நீ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அந்த சமுதாயத்திற்கு. நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், கலப்பு திருமணம் செய்யக்கூடாது, அவங்க பண்பாடு வேறு, நம்மளுடைய பண்பாடு வேறு. சில பேர் என்ன செய்கிறாங்க தெரியுமா? சில சமுதாயங்கள் வந்து பன்னி மேய்க்குது. அந்த பன்னி மேய்க்கிறத பார்த்துட்டு இவனும் நாலு பன்னி வாங்கி மேய்க்கிறான். அப்போ இந்த சமுதாயமும் பன்னி மேய்க்குது, இந்த சமுதாயமும் பன்னி கறி திங்கின்றது பொது சமூக மத்தியில் வந்து ஒரு அடையாளப்படுத்துறதுனால அதவே கேவலமாகவும் பார்க்கக்கூடிய சூழ்நிலையில வந்து உருவாக்கி விட்டுறாங்க.
ஸோ இதை மாதிரிலாம் இதெல்லாம் மாறணும்னு சொல்லித்தான் வெள்ளத்தினது மலர் நிற்றல் உள்ளத்தினது உயர்வுன்னு சொல்லி தெய்வ புலவர் அந்த இரண்டடி அகவலில் வந்து நம்ம சொல்லியிருக்கிறாரு. அதனை மையப்படுத்தி நாம் வந்து ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டியாக தான் நம்ம பார்க்குறோம். எதில் எதில் ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டியாக பார்க்குறோம்னா, மனிதநேயத்தில் மனிதநேயத்தில் அனைவரையும் அனைவரை அனை அரவணைத்து செல்லக்கூடிய அந்த ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி உள்ள மனிதநேயத்தில் இருக்கக்கூடியவர்களை தான் நம்ம வந்து மனுஷனாகவே பார்க்குறோம். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசி, உள்ள சாதி வெறி இருக்கும், வெளியில் வந்து சாதி இல்லைன்னு சொல்லுவான், ஆனால் உள்ள சாதி வெறியோடு இருப்பான். அப்படி அரசியல் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. சில பேர் குடி தேசியம் பேசுவான், பார்த்தா புல்லாக கல் தண்ணி சாராய போதையில் அவன் குடி தேசியம் அந்த கு குடிக்கிற தேசியத்தையும் பேசிக்கிட்டு இருக்கிறான். குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் இவ்வளவு கொடுமைகள் நடக்குதுன்னா, இப்போ மெல்ல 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 நகர்ந்து இப்போ தேனி, மதுரை இந்த பக்கமும் வருது. அவ்வளவு ஏமாளியாக இருக்கிறத வந்து, அதாவது பச்சிளம் குழந்தைகள் மாதிரி இருக்கிறாங்க இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். இந்த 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 தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை வந்து அரசியல் ரீதியாக வாக்கு வங்கியாக ஏமாற்றுவதற்கு பல எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்திலே வட தமிழகத்திலிருந்து ஒரு அரசியல் தலைவர் வந்தாங்க. பாட்டாளி மக்களை நாங்கள் உயர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இம்மானுவேல் சேகரனுக்கு நாங்கள் தான் அரசு விழா எடுக்க குரு பூஜையை தொடங்கி வச்சது நாங்கள் சொல்கிறோம், நாற்பது லட்ச ரூபா கொடுத்தோம். டேய் எங்கடா நாற்பது லட்ச ரூபா கொடுத்தேன்னு சொல்லி சொல்கிறீங்க? அந்த தொண்ணூறு காலகட்டத்தில் ஒரு லட்ச ரூபாய்க்கே நல்ல க மணிமண்டபம் கட்டி போடலாம், ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு அந்த காலகட்டத்தில், அங்கே இருக்கிற விலைவாசி காலகட்டத்தில். இப்போ சொல்கிறோம் நாற்பது லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா எவே வேண்டாம் அந்த பிறை தின்னா அந்த லிஸ்ட்டை சொல்லுங்கடா. இப்போ நாங்கள் தான் வந்து வட தமிழகத்துலேருந்து ஒரு அரசியல் தலைவர் வர்றான், அவன் சொல்கிறான் இம்மானுவேல் சேகரனுக்கு நாங்கள் தான் அந்த குரு பூஜையை வந்து நாங்கள் தான் தொடங்கி வச்சோம், அதை நாங்கள் தான் அந்த சமாதியை கண்டுபிடிச்சோம்ன்றான். இவன் பெரிய பொய்யை சொல்லி வர்றான் பாரு. நாற்பது லட்சம் கொடுத்தேன் நான் சொல்கிறான். டேய் நீங்கள் இப்போ சென்ட்ரலில் மத்திய அமைச்சர் இருக்குங்கடா, ஆ சமூக நீதி தலைவன் சொல்கிறீங்க, நீங்கள் சமூக நீதி தலைவன் சொல்கிறீங்க, த சமூக நீதி பேசுகிற பாட்டாம சொல்கிறீங்க. ஏட்டா முத முத அமைச்சரவையில் யாருக்கா கொடுத்தீங்க? தேவேந்திர குலக்கா கொடுத்தீங்க நீங்கள்? என்ன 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 இது? அந்த வட தமிழகத்தில் அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவன் மனதளவில் வீழ்த்துறதுக்காக வேண்டி இங்கே தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை பக்கத்தில் வச்சுக்கிட்டே அரசியல் ரீதியாக இதுதான் உண்மை. இப்போ எல்லாரும் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க.
அதே நேரத்தில் தென் தமிழகத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை வீழ்த்துறதுக்கு அந்த வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த ப பெரும்பான்மை சமூக பட்டியலின சமுதாயத்தை வந்து இவன் கை கோர்த்துக்கிறான். அவனை இவனை அவன் வந்து பட்டியலில் இருந்துக்கிட்டே பட்டியல் சாமிக்கு சாதிக்கு தென் தமிழகத்தில் பல இன்னல்கள் இடையூறுகளை ஏற்படுத்தி அந்த ஆதிக்கத்தோட சமூகத்தோட சேர்ந்து கை கோர்த்து கொண்டு இப்போ வரைக்கும் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கான். எத்தனை எத்தனை இடம் நாங்கள் தாங்குறது தாங்கிறது, எத்தனை எத்தனை தாக்குதலை நாங்கள் தாங்கிறது? உளவியல் ரீதியாக தாக்குறான். என்னங்க என்ன இப்படி எந்த விதத்தில் ம் ஒரு ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி, ஒரு மனிதநேயத்தோடு பயணிக்கணும் இந்த சமூக மக்கள் அப்படின்னு நம்ம போகிறோம். நம்ம இதெல்லாம் வந்து மாறணும்னு நினைக்கிறோம். குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டம் இந்த மூணு மாவட்டத்தில் இருக்க தேவேந்திர குல வேளாளர்கள் புரிஞ்சுக்காங்க, உங்களை நீங்கள் திருத்திக்காங்க. மற்ற சமுதாயத்துக்காரர்கள் வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிற நிலைமையை வந்து வச்சுக்கிறாதீங்க. அது ரொம்ப கேவலமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது. நம்மளுடைய பண்பாடு வேறு, அவர்களுடைய பண்பாடு வேறு. அவர்கள் அந்த பண்பாடு தளத்திலிருந்து நமக்கு வந்து அறிவுரை சொல்லிக்கிற இருக்கிற வேலையை வந்து வச்சுக்கிற வேணாம்னு சொல்லித்தான் நம்ம தொடர்ந்து நம்ம சமூக வலைதளத்தில் வந்து கலப்பு திருமணம் செய்யக்கூடாது, கலப்பு திருமணம் செய்யக்கூடாது, கலப்பு திருமணம் செய்தவர்களுக்கு வந்து அது தனி சான்றிதழை கொடுங்க, அவங்களுக்கு வேலைவாய்ப்பை வந்து வேறு விதமாக ஒதுக்குங்க, கல்வி வேலைவாய்ப்பு பொருளாதார இடஒதுக்கீடுல வந்து அவங்களுக்கு தனியாக இப்போ ஏதாவது ஒன்று ஒதுக்குங்க. கலப்பு திருமணம் செய்யாத தேவேந்திர குல வேளாளருக்குன்னு அவங்களுடைய இடஒதுக்கீடு, அவங்களுடைய கல்வி வேலைவாய்ப்பு பொருளாதாரம்லாம் பல வகையில் பாதிக்கப்படுது. இன்னையும் முன்னேறாமல் இருக்கிறாங்க. ஆணவ படுகொலை ஆணவ படுகொலைன்னு சொல்கிறாங்க. ஏய், ஒரே சாதியில் ஆணவ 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 இருக்குது. ஒரே சாதியில் அஞ்சு அஞ்சு கார் வச்சுருக்கவன் இருக்கான், பத்து மாடி வீடு கட்டி உட்காந்த சொகுசான வாழ்க்கை வாழ்கிறவன் இருக்கிறான், குடிசை வீட்டில் வாழ்கிறவனும் அதே சாதிக்காரன் இருக்கிறான். அந்த குடிசை வீட்டில் வாழ்கிற அதே சிறு ஏழை, அந்த ஏழைக்கு வந்து அந்த நல்ல வசதியான அதே சமுதாயத்தில் இருக்க பெண்ணு கொடுத்து பெண் எடுத்துருவானா? ஆணவ படுகொலை ஆணவ படுகொலைன்னு சொல்கிறது முட்டாள்தனம். இங்கே எல்லாரும் வந்து பொருளாதாரத்தில் சமநிலையில் வர வேண்டும், ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டியாக வர வேண்டும். அப்படி வந்த பின்னாடி தான் இங்கே வந்து எல்லாமே மாறணும். அண்ணன் தட்டிக்கு இங்கே வந்து ஜாதி ரீதியாக தான் இடஒதுக்கீடு இருக்குது, மத ரீதியாகத்தான் இடஒதுக்கீடு இருக்குது. அப்புறம் ஜாதியை பற்றி பேசக்கூடாது, மதத்தை பற்றி பேசக்கூடாதுன்னா என்ன எந்த எந்த விதத்தில் நியாயம்? ஆ?
யார் பொருளாதாரத்தில் பின்தங்கி எந்த குடும்பம் இருக்குது, யார் பின்தங்கி இருக்காங்களோ அவங்கள முன்னேற்றுறதுக்கு முயற்சி செய்யணும். ஒரே சமூகத்தில் பணக்காரர் இருக்கிறாங்க, ஏழை இருக்கிறாங்க. அந்த பணக்காரர்கள் பணத்தை கொடுத்து பல கையூட்டுகள் கொடுத்து சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி, சட்டத்தில் என்னென்ன இருக்குதோ குறுக்கு வழியெல்லாம் பயன்படுத்தி கையூட்டுகள் பல அதிகாரிகளும் கொடுத்து அரசு வேலையில் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ஏழ்மையான இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு எஜுகேஷன் லெவலில் அவங்கள வந்து ஒரு ஆலோசனை செல்வ சொல்வதற்கு கூட இங்கே யாரும் கிடையாது. வசதி படைத்தவர்கள் வந்து ஏழ்மையான இருக்கக்கூடிய அதே சமூகத்தில் இருக்கக்கூடிய கூட ஆலோசனை தருவது கூட அங்கே யாரும் கிடையாது. அவங்கவுங்க பொழப்பு தழப்புகளை பார்த்துட்டு அடுத்தடுத்து முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. வேறு வேறு சமுதாயத்தில் திருமணம் முடித்து அவங்கவுங்க சாதி சர்டிஃபிகேட்ல மாறி மாறி போய்க்கிறாங்க. சில பேர் வேறு சமூகத்துக்காரர்கள் வந்து இந்த சமூகத்தில் இருந்து பெண் சர்டிஃபிகேட் வாங்கினா வேலை கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், இன்னும் தொழில் ரீதியாக பல சலுகைகளை பெற முடியும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு சலுகைகள்லாம் வந்து அபகரிக்கிற முயற்சியில் கூட ஈடுபட்டு வர்றாங்க. இதெல்லாம் மாறணும்னு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம நம்ம வாண்டடாக போய் ஒரு சமூகத்தோட மோதக்கூடாது. ஒரு சமூகத்தில் வந்து சுய சாதி பற்றா இருங்க, பிற சாதியோட நட்பாக இருங்க. நட்பு கொண்ட சமுதாயம் நமக்கு பக்கபலமாக இருக்கும், எப்போதுமே பக்கபலமாக இருக்கும். அதெல்லாம் வந்து இறந்தவர்களை மையப்படுத்தி அரசியல் பண்ணக்கூடாது. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் இறந்தவர்களை மையப்படுத்தி அரசியல் பண்ணுறான், கொடி பிடிக்கிறான், கோஷம் போடுறான். இறந்தவர்கள் வந்து உங்கள் சமுதாயத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்றத எனக்கு கேள்வி. நான் இறந்தவர்களை மையப்படுத்தி இங்கே அரசியல் செய்கிறவன் அவன் பார்த்தா கலவரத்தை மையப்படுத்தி தான் இருப்பான். சமுதாயத்தை ஒரு தடவை முன்னேற்றத்துக்கு உண்டான சரித்திரம் கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கேன், இத்தனை பேரை செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கேன்னு யாரும் ஒருத்தருக்கு சொல்லிக்க முடியாது. பார்த்தா குடும்பத்துக்கு உண்டான சண்டையை சாதி சண்டையாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. அப்படித்தான் இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்தினுடைய பிரச்சனையும் இங்கே சாதி சண்டையாக மாற்றி வச்சிருக்கிறான். அதெல்லாம் மாறணும்னு நினைக்கிறான். சும்மா வந்து வாள் பிடிச்சவன் வீரம் பிடிச்சவன்லாம் வெட்டின வெட்டினேன் குத்தினவன்லாம் தலைவராக தூக்கிட்டு ஆடுற பழக்கம் வச்சுக்கிறாத. யார் தேவேந்திர உலக சமுதாயத்துக்கு நான் சொல்கிறேன். நான் அவன் சூரேன் பூரேன் அப்புறம் ஒரு புத்தகம் எழுதிட்டா அவன் தான் தந்தை, கல்வி தந்தைன்றியான், அவன் தான் வரலாற்று தந்தைன்னு சொல்கிறான். குடிகார பயலெல்லாம் அப்புறம் குடிக்கிறேன் குடிச்சு கு குடிகார பயலெல்லாமே ஆ ஒரு புத்தகம் எழுதிட்டா அவன் தான் வரலாறான். வரலாறு சொன்னால் போதுமா? மக்களை முன்ன எப்படி முன்னேற்றப்படுற நீ? ம் ஈக்குவல் ஈக்குவாலிட்டியை பார்க்கணும். பெருமை பேசி என்ன செய்ய போகிற நீ?
இந்த சமூகத்தில் சில பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் தொடர்ந்து கலப்பு திருமணம் முடிக்கக்கூடாது, கலப்பு திருமணம் முடிக்கக்கூடாது, தொடர்ந்து இளைஞர்கள் விழிப்புணர்வு செய்து இருக்கிறோம். போ தீய பழக்க வழக்கங்கள் போகக்கூடாது, மது போதை புகை போன்றவற்றெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி தொடர்ந்து இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு செய்து வருகிறோம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? ஆ? மாற்று சமூகத்துக்காரன் வந்து உங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிற மாதிரி வச்சுக்கலாமா நீங்கள்? அவங்க பண்பாட்டு தலைவர், உங்கள் பண்பாட்டு தலைவர் வேறு என்ன என்ன நினைக்கிறீங்க? ஆ? குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் திருந்த பார்த்துக்க. உன் பண்பாட்டு தளத்தில் கரெக்டாக இருக்க பார்த்துக்க. இந்த மூணு மாவட்டத்துக்காரங்க ஒழுக்கமாக இருக்க பார்த்துக்காங்க. தேவேந்திர குல வேளாளர் சங்கம் சாதி அங்கே சந்து பந்துக்கெல்லாம் சாதி சங்கம் வளர்த்து சாதி சங்கம்னா சாதி சங்கம், மதியானம் சோறு சாப்பிட்றது சாதி சங்கம். அந்த சங்கத்தினால ஒரு பிரச்சனை இல்லை. நாலு அஞ்சு பேர் மைக்கு போட்டு ஏறி மேடையில் போட்டு நான் கிளிகளும் நல்லா பேசுவான், நல்லா பேசுவான், மைக்கை பிடிச்சி பேசுவான். மதியானம் ரெண்டு மணியாக ஒரு மணியாக சோறு சாப்பிட்டு ஓடி போயிடுவாங்க. அதுக்கு தான் பயன்பட்டுருக்குது. ச ச சங்கம் வந்து சோறு தின்றதுக்கு தான் பயன்பட்டு இருக்குது. சமுதாயத்தை முன்னேற்றத்துக்கு பயன்படவே கிடையாது. புரிஞ்சுக்க, புரிஞ்சு தெரிஞ்சு அரசியல் அதிகாரத்தில் உட்கார பார்த்துக்க. பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறத வந்து சமப்படுத்துவதற்கான முயற்சியை செய்ய. இங்கே ஏற்கனவே பெரிய போட்டியாக இருக்குது. உன் சமுதாயத்துக்கு எதிராக நிறைய சமுதாயங்கள் அரசியல் ரீதியாக எழுந்திருச்சு நின்று ஒரு ஓரணியில் நிற்கிறாங்க. அதை நீ ஓரணியை த ஜனநாயக ரீதியாக தகர்த்தி விட்டு அன் ஈக்குவல் ஈக்குவாலிட்டியாக சமதளப்படுத்துவதற்கு நீ தான், உன்னால தான் முடியும். உன் சமுதாயம் தான் பண்ண முடியும் முடியும். மற்றவங்களாம் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி இங்கே தமிழ் தேசியம் பேசி வருவான், திராவிட தேசியம் பேசி வருவான், குடி தேசியம் பேசி வருவான், என்ன தேசியம் பேசி வருவான், தேசியம் பண்ணுறான். இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு உன்னால் மட்டும்தான் முடியும், உன் சமூகத்தால் மட்டும்தான் முடியும். அண்ட் ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி அதை உன்னால் உன் சமுதாயத்தை கொண்டு வர முடியும். அப்போ நீ அரசியலுக்கு வந்தால் மட்டும்தான் சமூகத்தை வந்து திருத்த முடியும், சமூக சமூகத்தை சமநிலைப்படுத்த முடியும். இவர் சமூகத்தை சமநிலைப்படுத்துறான்னு சொல்லித்தான் ஆதிக்கத்தில் இருக்க இருந்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு வென்ற பட்டியலினத்தவர்களை வளைத்து போட்டு இந்த சமூகத்தை வந்து இந்த இந்த இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களை துண்டாடுகிறார்கள், தேசத்தை துண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதை புரிஞ்சு தெரிஞ்சுக்கங்க. ஆக நீங்கள் வந்து அரசியல் ப அரசியல் வந்து உட்காரணும். உங்கள் நீங்கள் நீங்கள் தான் சரி செய்ய முடியும். ஏன்னா இது மூத்த குடி, மருதநிலக்குடி, இதை வந்து குடி குடியானவர்கள் எல்லாரும் எல்லா சமுதாயத்தையும் குடும்பமாக அரவணைச்சு போன சமுதாயம், ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம், ஏற்றத்தாழ்வு எந்த சமுதாயத்தையும் ஏற்றத்தாழ்வு பார்க்காத சமுதாயம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நாம தான் ஒரு முன் உதாரணமாக இருந்திருக்கிறோம். மறுபடியும் இந்த சமூகத்தை வந்து திருத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது.
அதனால் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி வரக்கூடியவர்களை நம்பக்கூடாது, நம்பக்கூடாதுன்னு இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சங்கம் சொல்கிறோம் நம்ம. இது இதெல்லாம் ஒரு சமப்படுத்துறது, சம சமநிலைக்கு வரந்துட்டு இது மாதிரி நம்ம கலப்பு இனம் இல்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சங்கம் சொ சொல்கிறது. சமநிலைக்கு வந்த பிற்பாடு இந்த சங்கம் வந்து வேறு நிலைக்கு மாறும். அதுவரையும் ஏன்னா இட இடஒதுக்கீடும் கல்வி வேலை வேலைவாய்ப்பும் சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் தான் இங்கே இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை பேசித்தே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போ சமநிலை சமப்படுத்த வேண்டியது இருக்குது. சமப்படுத்தும் பொழுது மேடு பள்ளத்தை சமப்படுத்தும் பொழுது இவர்கள் பள்ளமாக இருக்கிறார்கள், இவர்கள் பொருளாதாரத்தை பின்தங்கி இருக்க காரணத்தினால் நாங்கள் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது, தள்ளப்பட்டிருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். இதை வந்து புரிஞ்சுக்காங்க, மற்றவங்களும் புரிஞ்சுக்காங்க, மற்ற சமுதாயத்துக்காரங்க புரிஞ்சுக்காங்க. சகோதரத்துவமாக இருக்கணும். சுயசாதி பற்றா இருங்க, பிரசாதி நட்பாக இருங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி உள்ள சாதி வெறியோட எங்களை பழகக்கூடாதுன்னு சொல்கிறோம் நம்ம. உள்ள ஜாதி வெறியோட பழகக்கூடாது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக பதிவு செய்கிறோம். மேலும் உங்களை சந்திக்கிறோம். அடுத்த காலம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சங்கம் நன்றியை சொல்லி விடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.